வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் சில முக்கியமான தகவல்கள் நம்முடைய நண்பர்களுக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டோம் இல்லைங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு 2 வீடியோ போட்டிருந்தேன். அதில் அந்த பெரிய வீடியோ, அந்த 36வது வருஷத்தில் நம்ம காலடி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா? அந்த வீடியோவில் அந்த கடைசி பாகத்தில் சில பொருள்கள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்முடைய லைனேஜ் சேவல்கள், கோழிகள் எல்லாம். அந்த விஷயத்தை பார்த்துட்டு நிறைய நண்பர்கள், நிறைய புதிய நண்பர்கள் வந்து பெரிய சேவலாகவே கொடுத்துருங்க சார், நீங்கள், நாங்கள் எடுத்துக்கிறோம், அது ரேட்டு என்னன்னாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஒரு சிலர் கால் பண்ணியும் கேட்டிங்க. ஆனால் அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதை நீங்கள் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. எங்கேயுமே யார்கிட்டேயுமே ஒரு புதிய நபர்கிட்ட இருந்து ஒரு பொருள் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, முதல்ல எடுத்த உடனே ஒரு பெரிய பொருளாக போய் வாங்கிறதோ பெரிய அமௌண்ட்டு கொடுத்து வாங்கிறதோ வச்சுக்காதீங்க தயவுசெய்து. அது என்கிட்ட மட்டும் இல்லை, யார்கிட்டையாக இருந்தாலும் சரி, அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி. என்ன காரணம்னா உங்களுக்கு அது எப்படின்னு தெரியாது. எடுத்த உடனே நல்லா ஒரு பெரிய பொருளாக எவ்வளோ காசுனாலும் பரவாயில்ல நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது தவறு. ஏற்கனவே என்கிட்ட நீங்கள் பொருள் எடுத்துருக்கிறீங்க அப்படின்னா ஓகே, நம்முடைய லைனேஜினுடைய குவாலிட்டி எப்படி இருக்கும், இந்த பொருள்கள் வந்து எந்த மாதிரி செய்யும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். தெரியாமல் புதிய நபர்கள் பெரிய விலை கொடுத்து எங்கேயுமே எந்த பொருளும் தயவுசெய்து வாங்காதீங்க. ஆரம்பத்தில் சிறுக சிறுக ஒரு சிறிய பணத்தொகைக்கு, ஒரு சிறிய தொகைக்கு ஒரு பொருளை வாங்குங்க. வாங்கி அதை வளர்த்து பெருசு பண்ணி அதுலேருந்து உங்களுக்கு மனசுக்கு 100% திருப்தி ஆகிடுச்சு, நல்ல பொருள் தான் இது அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் கேட்டால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. எடுத்த உடனே எனக்கு பெரிய பொருள் தான் வேணும், கொண்டு போய் நான் களத்தில் இறக்கிடணும் அப்படின்லாம் கேட்குறீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஏற்கனவே நம்ம பொருளை வச்சுருக்கிறவங்க கூட நம்மக்கிட்ட இந்த பெரிய பொருட்கள் வாங்கிட்டு போகும்போது அவங்களோட இருக்கிறாங்கல்ல அவங்களுடைய நண்பர்கள், அவங்க ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க அவங்கள. என்னென்னா, வா டப்புனி பார்க்கலாம் வா, நீ தான் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்துட்டல, டப்புனி பார்க்கலாம் வா, டப்புனி பார்க்கலாம் வான்னு கூப்பிட்றாங்களாம். ஆனால் இந்த பொருளை வாங்கிட்டு போகிறதுக்கு அவங்க எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு, எத்தனை வருஷம் வெயிட் பண்ணி சிறுக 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 காசை சேர்த்தி வச்சு எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த பொருளை வந்து வாங்கிட்டு போவாங்க.
உடனடியாக எவனோ ஒருத்தன் எங்கேயோ வந்து வந்து வா டப்புனி பார்த்துடலாம் டப்புனி பார்த்துடலான்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் கொடுக்கறது. இப்படி கொடுக்கும்போது நம்மக்கிட்ட சொல்கிறாங்கண்ணா அந்த மாதிரி ரொம்ப டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கிறாங்கண்ணா, டப்புனி பார்க்கலான்னு கூப்பிட்றாங்க கூப்பிட்றாங்கன்னு சொல்லுவாங்க நம்மக்கிட்ட. ஒரு சில நண்பர்கள் சொல்லுவாங்க. நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் டப்னி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்களும் அவனும் போய் டப்னி பாருங்கள். நீங்கள் பலசாலியாக இருந்தால் நீங்கள் அவனை அடிக்கிறீங்க, அவன் பலசாலியாக இருந்தால் உங்களை அவன் அடிக்கிறான். அதுதான். இப்போ தான் வாங்கிட்டு போயிருக்கிறீங்க, வாங்கிட்டு போய் 4 நாள் 5 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே எடுத்துன்னு போய் ஒரு டப்னி. எப்போ அந்த சேவலுடைய கண்டிஷன் என்ன? அது ஒரு இடத்துலேருந்து ஒரு 200-300 கிலோமீட்டர் தூரத்தில் ட்ராவல் ஆகிருக்குது. அது இருந்த கிளைமேட் என்ன? இப்போ நீங்கள் கொண்டு போயிருக்கிற கிளைமேட் என்ன? இது என்ன காலம்? சம்மர், ரொம்ப வெயில் காலம். அந்த இடம் செட் ஆகணும், அந்த தண்ணி செட் ஆகணும். ஒரு சில சேவல்களுக்கு சளி பிடிச்சிக்கும். அதெல்லாம் சாதாரணமாக நடக்கிறது தான். எங்கிட்டேருந்து வாங்கின்னு போனால் மட்டும் சளி பிடிச்சிக்கும் அப்படியெல்லாம் இல்லை. எங்கேருந்து வாங்கின்னு போனாலும் சளி பிடிக்கும். அதுக்கு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து அதை ரெடி பண்ணி உடம்பு ஹீட் ஆகும் சேவலுங்களுக்கு. ஒரு சீதோஷ்ண நிலையிலிருந்து இன்னொரு சீதோஷ்ண நிலைக்கு நம்ம மாறும் பொழுது உடலினுடைய தட்ப வெட்ப நிலை மாறும். இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு சிலருக்கு அதை படிச்சிருந்தால் தான் அந்த அறிவு இருக்கும். நான் அப்படி தான் பேச முடியும், வேறு வழியே இல்லை. படிச்சிருந்தால் தான் அந்த அறிவு இருக்கும். எவனா ஒருத்தன் ஒரு சேவலை வாங்கிட்டு வந்துட்டான்னா போதும், எடுத்துனோ எடுத்துனோ பார்த்துடலாம், எடுத்துனோ எடுத்துனோ பார்த்துடலாம். ஏன்னா அவனது அங்கேயே தான் இருக்குது. அவன் எடுத்துனோ டப்புனி பார்க்கலான்னு கூப்பிட்றான் பார்த்தீங்களா, அவன் பொருள் வந்து அங்கேயே தான் வளருது, அங்கேயே தான் இருக்குது. அவன் பொருளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இங்கேருந்து ஒருத்தன் வாங்கின்னு போகிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் பிரச்சனை. இடம் மாறுது, சீதோஷ்ண நிலை மாறுது, தட்ப வெட்ப நிலை அந்த கிளைமேட் எல்லாமே மாறுது. இதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு சுத்தமாக புரியறதே இல்லை. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், காசு கொடுத்து வாங்கின்னு போகிறது நீங்கள், கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு சிறுக சிறுக சேர்த்தி வச்சு வாங்கிட்டு போகிறது நீங்கள், அது உங்களுடைய பொருள். நீங்களாக விருப்பப்பட்டு ஒரு டப்னி பார்க்கலான்னா பாருங்கள். அதுக்கு இடம் பொருள் ஏவல் அப்படின்னு ஒன்று இருக்குதுல்ல, அதுக்கு வந்து கால நிர்ணயம் நம்மளுக்கு கொடுக்கணும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் அதுக்கு டைம் கொடுக்கணும். அந்த இடம் அந்த சேவல்களுக்கு செட் ஆகணும். செட் ஆன பிறகு நீங்கள் பாருங்கள், நானாக வேணான்றேன். அதுக்கு முன்னாடியே ஏதாவது ஒன்று பண்ணி அதை கண்ணை போட்டு விட்டுறணும், அதை கண்ணை போட்டு தள்ளிடணும், இல்லை ஏதாவது கவுளு கவுளை உடச்சி விட்டுறணும், ஏதோ ஒன்று அதை கண்டம் பண்ணி விட்டுறணும். யாருக்கு?
அந்த ஏரியாவிலேருந்து ஒருத்தன் கூப்பிட்றான் பார்த்தீங்களா, அவனுக்கு இப்போ நல்ல இடத்துலேருந்து ஒரு பொருளை வாங்கின்னு வந்துட்டான், எப்படியாவது இதை ஒரு சின்ன கண்டமாவது பண்ணி விட்டுறணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. இது எல்லாம் ஒரு சில பசங்களுக்கு தெரியறதில்ல. எடுத்த உடனே ஆஹா ஓஹோ எடுத்துன்னு வந்துட்டேன்டா வாடா நாளைக்கே டப்புனி பார்த்துடலாம் ஆஹா ஓஹோன்றது. அது இங்கேருந்து போகும்போதே அந்த ட்ராவல்லையே கொஞ்சம் கசங்கி போயிடும் சேவல். அது எதுவாக இருந்தால் என்ன, நம்மளே ஒரு 200-300 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டு வரோம் அப்படின்னா உடம்பெல்லாம் கொஞ்சம் அசதியாக இருக்கும் இல்லையா? ஒரு நாள் 2 நாள் ரெஸ்ட் எடுத்தால் தான் அந்த உடம்பு வந்து நார்மல் கண்டிஷனுக்கு வரும். இந்த ஒரு பேசிக்கான ஒரு நாலேஜ் கூட ஒரு சிலருக்கு இருக்கிறதில்ல. அதனால் அதுக்கு தான் நான் சொல்கிறது வந்து, எடுத்த உடனே பெரிய பொருளை என்கிட்ட யாரும் கேட்காதீங்கப்பா, பெரிய காசு கொடுத்து வாங்கின்னு போகாதீங்க. ஏற்கனவே என்னுடைய லைனேஜ் வச்சுருக்கிறவங்க நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு தெரியும் அந்த பொருள் எந்த மாதிரி குவாலிட்டியான பொருள், அது எப்படி பத்திரமா வச்சு பயன்படுத்திக்கணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது போக நான் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கிறேன். ஒரு சேவலை டப்புனி பார்க்கணுன்னா, இப்போ எங்கிட்ட இருந்தே கூட ஒரு சேவல் வாங்கிட்டு போகிறீங்க, இல்லை வேறு எங்கேயாச்சும் இருந்து ஒரு சேவல் நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்கன்னா, ஒரு டப்னி பார்க்கணுன்னு முடிவு பண்ணிட்டா அது எவன் மேலேயுமே பார்க்காதீங்க. உன் ஃப்ரெண்டு, அவன் ஃப்ரெண்டு, இவன் ஃப்ரெண்டு அதெல்லாம் தேவையே இல்லை, எவன் மேலேயுமே பார்க்காதீங்க. போங்க, எங்கேயாச்சும் போய் ஒரு நல்ல சேவலாக தேடி கண்டுபிடிச்சி வாங்குங்க. அதை நீங்கள் சேவலை சந்தையில் கூட போய் வாங்கலாம், அது ஒன்றும் தப்பே இல்லை. டப்புனி பார்க்கறது தானே வாங்குறேங்க, எங்கே வாங்கினா என்ன, நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். எந்த நோயுமே அந்த சேவலுக்கு இருக்கக்கூடாது. நல்ல திடகாத்திரமான ஒரு சேவல். இப்போ நீங்கள் ஒரு சேவல் ஒருத்தர்கிட்டேருந்து வாங்கிட்டு போயிருக்கிறீங்கன்னா அதுக்கு ஈக்குவலான ஒரு சேவலை பார்த்து வாங்கி அதை கொண்டு வந்து ஒரு 2-3 நாள் உங்கள் கையில் வச்சு அதுக்கு எந்த நோய் நொடியும் இல்லைன்றதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்ட பிறகு ஒரு டப்புனி உங்கள் கண்ணு முன்னாடியே நீங்கள் பாருங்கள். அது எவனையும் கூட்டின்னு வந்து பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, நீங்களே பாருங்கள். பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்றது, அவனை கூப்பிட்றது, இவனை கூப்பிட்றது, அந்த வேலையெல்லாம் தேவையில்லை. டப்புனி பாருங்கள், அதை ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. டப்புனி பார்த்து வீடியோ எடுத்து வச்சுக்கின பிறகு இப்போ நீங்கள் எடுத்துன்னு வந்த சேவல் நீங்கள் விலை கொடுத்து வாங்கினீங்க இல்லைங்களா, நல்ல சேவல், அந்த சேவல் எப்படி சண்டை செஞ்சுருக்குதுன்னு பாருங்கள். அது எந்த தோதுக்கு செய்யுதுன்னு பாருங்கள். சோட்டி பிடிச்சி அடிக்குதா, கப்பாசு பிடிச்சி அடிக்குதா, இல்லை உள்ளாக்கு பிடிச்சி அடிக்குதா, இல்லை ரெக்கையை பிடிச்சி அடிக்குதா, இல்லை பின் சோட்டி பிடிச்சி அடிக்குதா, இல்லை அறக்கழுத்தில் பிடிச்சி வெட்டுதா, அந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் இருக்கும். ஒவ்வொரு சேவல்கள்கிட்டையும் பல விசேஷமான கால்கள் செய்யும். அது எப்படி செய்யுது, எத்தனை நிமிஷத்தில் செய்யுது, எவ்வளவு வாய் சுத்தமாக பறக்குது, அல்லது வாய் சுத்தம் கம்மியாக இருக்குது, அல்லது வெயிட்டான ஷாட்டுங்க அடிக்குது, அந்த வெயிட்டான ஷாட் வந்து எந்த மாதிரி செய்யுது, காலும் முள்ளும் சேர்த்து அடிக்குதா, இல்லை வெறும் முள் மட்டும் செய்யுதா, இல்லை கால் விரல் முள்ளோட சேர்த்து அடிக்குதா, இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும்.
சும்மா ஏதோ வெத்து வேட்டு பசங்க இன்றைக்கி இருக்கிற மேக்ஸிமம் பேர் வெத்து வேட்டு பசங்க, ஒன்றுமே இல்லை, எதுவுமே தெரியறதில்ல. எதனா ஒரு பொருளை வாங்கிட்டு போனாங்கன்னா அவங்ககிட்ட போய் விடுறது, இவங்ககிட்ட போய் விடுறது, கடைசியில் ஒரு வாரம் 10 நாள் அதை கண்டம் பண்ணி காலி பண்ணி போடுறது. இல்லைன்னா எல்லாம் அங்கங்கே புண்ணு புண்ணு ஆகிட்டு கடைசியில் எனக்கு ஒரு வீடியோ போட்டு நான் தயவுசெய்து இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கண்ணா, ரொம்ப டல்லாகி போச்சுன்றது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் ஒரு உயிருள்ள பொருள், அது ஒரு உயிருள்ள ஜீவன், அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் எதுவுமே தெரிறதில்ல. இதுக்கு முன்னாடி பல வீடியோக்கள் நான் போட்டிருக்கிறேன், பல வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். வீடியோ பார்க்கணும் நீங்கள், சும்மா இல்லை. இப்போ ஒருத்தர்கிட்டேருந்து ஒரு பொருளை வாங்கிட்டு போகிறீங்கன்னா அது உங்களுடைய பொருள், உங்களுடைய காசு. அதை வந்து வேறு எவனும் வந்து எனக்கு டப்னி பார்க்குறதுக்கு வா வா வான்னு கூப்பிட்டானா, டேய் போடா மூடிக்கணும் மூடிக்கணும் வேலையை பார்த்து போடா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன் உங்களால் சொல்ல முடியாதா? நானே வருவேன், அது வரைக்கும் மூடிக்கின்னு போடா வேலையை பார்த்துன்னு அப்படின்னு சொல்ல தெரியாதா உங்களுக்கு? என்கிட்ட எவனானா வந்து கேட்ட சொல்லுங்கள் பார்க்கலாம். இல்லை என்கிட்ட எவனானா ஒருத்தனை வந்து டப்னி பார்க்கலாம் வரையான்னு கேட்ட சொல்லுங்கள் பார்க்கலாம். எவனுமே என்கிட்ட வந்து கேட்க மாட்டான். ஏன்னா என்னை பற்றி தெரியும். காரணம் என்னென்னா, நம்ம நடந்துக்கிற விதத்தை பொறுத்து தான் நம்மக்கிட்ட ஒவ்வொருத்தனும் வாலாட்டுறது வாலாட்டாங்க போகிறதுக்கு உண்டான காரணமே நம்ம நடந்துக்கிற விதம் தான். நம்ம மற்றவங்கக்கிட்ட சரியாக நடந்துக்கணும்னா மற்றவனும் நம்மக்கிட்ட சரியாக நடந்துக்குவான், எந்த தொந்தரவுக்கும் வரமாட்டான். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு பொருள் வாங்கிட்டு போகிறீங்கன்னா பத்திரமா வச்சுக்கோங்கப்பா. அதில் ஏதாவது வால் ரெக்கை உடஞ்சிருக்கும், வால் முடி உடஞ்சிருக்கும், ரெக்கை முடி உடஞ்சிருக்கும், அல்லது இப்போ தான் குருத்து புதுசாக குருத்துங்க வரும், கழுத்தில் குறிஞ்சி ஆகும், இல்லை எங்கேயாச்சும் சின்ன சின்ன ஃபால்ட் இருக்கும், காலில் ஆணி இருக்கும், இல்லை ஏதாவது நெகம், இந்த நெகம் விரலில் நெகம் ஏதாவது சின்னதாக உடஞ்சிருக்கும், இல்லை முன் கவுல் ஏதாவது அடிபட்டிருக்கும், ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும். இல்லை பிரச்சனையே இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஏன் ஒரு 20 நாள் 25 நாள் சும்மா வை, உன் வீட்டில் என்ன கெட்டு போச்சு? ஒரு 20 25 நாள் பத்திரமா வச்சுக்க, அதுக்கு நல்ல தீனியை கொடு, டெய்லி தண்ணி போட்டு தொடச்சி உன்னுடைய ஆள் பழக்கத்துக்கு வர வை. அதெல்லாம் எவனுமே பண்ணுறதில்ல, மேக்ஸிமம் பண்ணுறதில்ல, மேக்ஸிமம் பண்ணுறதில்ல, எவனும் பண்ணுறதில்ல. வாங்கின்னு போயிட்டு அடுத்த நாளே டப்புனு பார்த்துடணும். பார்த்து அப்படியே கிழிச்சு போடுவான், அப்படியே பெருசாக பர்றன்னு கிழிச்சு போடுவான். இதெல்லாம் பார்க்கும்போதே நம்மளுக்கு செம கடுப்பாகுது. இப்படியெல்லாம் நான் பண்ணியிருந்தேன்னா இன்றைக்கி இங்கே உட்காந்து 36வது வருஷத்தில் காலடி எடுத்து வச்சுன்னுக்கிறேன் நான் கம்பீரமாக சொல்ல முடியுமா? இந்த மாதிரி பிக்காளித்தனமாக நான் பண்ணியிருந்தேன்னா ஒரு பொருள் கூட என்கிட்ட நிச்சிருந்துருக்காது. நம்முடைய உடம்புக்கும் நம்முடைய உயிருக்கும் நம்ம எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறோமோ அதே மாதிரி நம்ம வளர்க்கக்கூடிய உயிர் உள்ள ஜீவன்களுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும். ஒரு கோழி இருக்குது, ஒரு சேவல் இருக்குதுன்னா எடுத்த உடனே அங்கே கொண்டு போய் சண்டை விடுறது, இங்கே கொண்டு போய் டப்புனி பார்க்குறது, ஆ ஆ ஓன்னு பண்ணி கடைசியில் அதை நாசம் பண்ணி போடுறது. அந்த வேலையை வச்சுக்கிறவன் எவனுமே உருப்பட்டதாக சரித்திரமே இல்லை.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம லைன் சேவல் வச்சுருக்கிறவங்க, மற்றவங்க எப்படின்னு எனக்கு தெரியாது, நம்ம லைன் சேவல் வச்சுருக்கிறவங்க இன்ப்ரீடு மட்டும்தான் பண்ணணும், கிராஸ் ப்ரீடு பண்ணக்கூடாது. அதை நம்ம லைன் சேவலை விட இன்னும் வேறு மாதிரி இருக்கிற சேவலாக இருந்தால் கூட சரி, கிராஸ் ப்ரீடு பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு நான் கேரண்டி கொடுக்க மாட்டேன். இன்ப்ரீட் பண்ணுங்கள். அது உயிர் போகிற தருணத்துலேயும் ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வச்சு பந்தயம் கொடுக்காது, உக்காந்த இடத்துல பந்தயம் கொடுக்கும். முடியாத பட்சத்தில் நான் சொல்கிறேன், அப்படியெல்லாம் ஒன்றும் நூற்றுக்கணக்கான சேவலாம் நம்மக்கிட்ட அந்த மாதிரி பண்ணிடல. ஏதோ 100ல் ஒரு சேவல் வேணுன்னா முடியாமல் உக்காந்து பந்தயம் கொடுத்துருக்கோம் ஜமீனாகி. மற்றபடியெல்லாம் நம்ம சேவலுங்கெல்லாம் அந்த பந்தயம் கொடுக்குற வாய்ப்பெல்லாம் இல்லை. அதனால் லைனேஜை லைனேஜாக பார்க்கணும். இன்ப்ரீட்னா இன்ப்ரீடை பர்ஃபெக்டாக பண்ணணும், சும்மா இல்லை. இன்ப்ரீடு தான் இன்றைக்கி வரைக்கும் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். அது எல்லாருக்குமே தெரியும். என்ன இன்றைக்கி நேற்று நான் சொல்கிறேன், இன்றைக்கி நேற்று நான் அதை இன்ப்ரீடை பற்றி பேசிகிட்ருக்கிறேன். யூடியூபுக்கு வந்து 10 வருஷம் ஆகுது. நம்ம 2015லேயே நம்ம யூடியூப்பில் சேனல் ஆரம்பிச்சிட்டோம். 10 வருஷமாக பேசிகிட்டு இருக்கிறேன் நான் இன்ப்ரீடு பற்றி. அதுக்கு முன்னே கிட்டத்தட்ட 25 வருஷமாக நான் இன்ப்ரீடு தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட 35 வருஷமாக நான் இன்ப்ரீடிங் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். வேறு எவங்ககிட்டையும் வாங்கின்னு வந்து இந்த கோழிக்கு அந்த சேவலை போடுறது, அந்த சேவலுக்கு இந்த கோழி போடுற வேலையெல்லாம் இல்லை. இன்றைக்கி வரைக்கும் பர்ஃபெக்டாக நம்மளுக்கு பேர் வாங்கி கொடுத்துட்ருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம மனசாட்சியோடு இருக்கிறது தான். உண்மையான மனசாட்சியோட, கடவுளுக்கு பயந்து, மனசாட்சிக்கு பயந்து, உண்மையாகவும் நேர்மையாகவும் பொய் பேசாமல், யாரையும் ஏமாற்றாமல், அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாமல், திருடாமல் இருக்கிறது மட்டும்தான் இன்றைக்கி வரைக்கும் நம்மளுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்ருக்குது. அது தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. முதல்ல சும்மா நான் போது நானும் தான் கோழி வளர்க்குறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்றது, அதில் 1008 உள் வேலைகள் பண்ணுறது, 1008 கெட்ட விஷயங்கள் பண்ணுறது. அப்புறம் எப்படி நாம் வந்து பேர் வாங்க முடியும்? பேர் வாங்க முடியாது. ஒரு நல்ல பேருன்றது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ 4 நாளைக்கு பேசிட்டு போயிடுறதில்ல. அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் நல்ல பேர் வாங்கணுன்னா அது 4 நாளைக்கு பேசிட்டு போகிறதில்ல. அவன் 4 வருஷம், 40 வருஷம், 400 வருஷம்னா கூட அவனுடைய பேர் இப்போ எடுத்து பேசுனாங்கன்னாவே அவன் வந்தாலப்பா தங்க மாட்ட மனுஷன்பா அப்படின்னு சொல்லணும். அதுதான் நல்ல பேர். அந்த மாதிரி ஒரு நல்ல பேர் எடுக்கணுன்னா பல ஆண்டுகள் நாம் கஷ்டப்படணும். கஷ்டப்படணும்னு சொல்ல வரல, உண்மையாக இருக்கணும், அவ்வளோதான். உண்மையாக இருக்கணும். ஏவனையுமே ஏமாத்துகிற எண்ணம் துளி அளவு கூட மனசுக்குள்ளேயும் வரக்கூடாது, மூளைக்குள்ளேயும் வரக்கூடாது. அப்படி இருந்தால் என்றைக்குமே நம்மளுக்கு நல்ல பேர், எங்கே போனாலும் நம்மளுக்கு மரியாதை கிடைக்கும். அதனால் பொருள் வேணும்னு நினைக்கிறவங்க முட்டையாக வாங்கிக்கோங்க. முட்டையாக வாங்கிட்டு போய் அதை வச்சு வளர்த்து, ஏன்னா முட்டைன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு காசு கம்மியாகும். அதே பொருள் தான், எல்லாம் என்னுடைய லைனேஜ் தான். முட்டையாக வாங்கிட்டு போய் அதை வச்சு நீங்கள் பெருசு பண்ணி வளர்த்து பெருசு பண்ணிக்கோங்க. இல்லை வெடப்பட்டாங்களை வாங்குறீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு ஆவரேஜ் ரேட் வந்துடும். கம்மியான ரேட்டுக்கெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். வெடப்பட்டாங்கன்னா கூட ஒரு ஆவரேஜ் ரேட்டு இருக்கும். இப்போ பெரிய சேவலுங்களும் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிவிட்டு. அவ்வளோ பெரிய ரேட்டெலாம் கொடுத்து புதுசாக வாங்குறவங்க எங்கிட்ட புதுசாக வாங்குறவங்க வாங்காதீங்கன்றேன். நம்ம லைன் ஏற்கனவே வச்சுன்னுக்கிறவங்க நீங்கள் தாராளமாக கேளுங்க. நீங்கள் அதை வச்சு வேறு லெவலில் பண்ணலாம், அதெல்லாம் மாற்றமே இல்லை. அந்த சேவலுங்களை வச்சு நீங்கள் வேறு லெவலில் பண்ணலாம். அந்த மாதிரி சேவல் தான் நம்மக்கிட்ட இருக்கிறது. இந்த ஆகாது போகாது களிசடை சொக்கா மக்கா அந்த மாதிரிலாம் இருக்காது. பர்ஃபெக்டாக இருக்கும். குடத்துனா 100% கேரண்டியாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. அதனால் பொருள் வாங்கின்னு போனால் குறைஞ்சது ஒரு மாதமாவது உங்கள் கையில் சும்மா வைங்க. அதுக்கு நல்ல தீனியை கொடுங்க. கொஞ்சம் தண்ணி போட்டு தொடச்சி உங்கள் ஆள் பழக்கத்துக்கு வர வைங்க. ஏதோ வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ நீச்சல் போடுங்க. ஏதாவது கொஞ்சம் ஸ்பெஷல் தீனி கொடுங்க. அந்த ஜேருனா என்ன, அந்த ஆட்டு நரம்பு, வெள்ளாட்டு நரம்பு, அப்புறம் இந்த சுவரொட்டி, இதெல்லாம் எப்படி கொடுக்கணும், அது என்ன பண்ணுன்றதெல்லாம் பல வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி பண்ணி கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் முறுக்கேற்றணும் சேவலுங்களுக்கு. முக்கியமாக கோழி மேலே போடக்கூடாது. நீங்கள் வந்து சேவலை களத்துக்கு இறக்குறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னாவே கோழி மேலே போடக்கூடாது. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா இளம் பட்டாவே அதோட ஜோடல் கோழிக்கு போட்டு ஃபஸ்ட்டு ப்ரீடு பண்ணிடுறாங்க. ப்ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா டப்புனி பார்த்து களத்தில் கொண்டு போய் இறக்குறாங்க. அதுவும் பந்தயம் பண்ணியிருக்குது நம்ம சேவலுங்க. இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. களத்துக்கு என்ன அதை முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை கோழி மேலே போடக்கூடாது. அப்போ தான் அதனுடைய வீரியம் முழுசாக இருக்கும். அந்த சேவலுங்களுக்கு குயிக்காக முடிக்கும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை நண்பர்களே. இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டேன். காரணம் என்னென்னா, ஒரு பொருள் யாருக்கிட்ட நீங்கள் வாங்கின்னு போனாலும் குறைஞ்சது ஒரு மாதமாவது அதை ஃப்ரீயாக விட்டுருங்க. டப்னி கிப்னியெல்லாம் பார்க்குற வேலை வச்சுக்காதீங்க. அதனுடைய கண்டிஷனை நீங்கள் முதல்ல கண்டுபிடிக்கணும். அது கண்டிஷனை கண்டுபிடிச்சிட்டு உடம்பு கண்டிஷன் கரெக்டாக இருக்குது, காலில் எந்த பிரச்சனையும் இல்லை, கழுத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, தலையில் எந்த பிரச்சனையும் இல்லை, ரெக்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை, உள் ஃபால்ட்டு எதுவும் இல்லை, நல்லா ஜீரணமாகுது, எவ்வளோ சாப்பிட்டாலும் ஜீரணமாகுது, மோஷன் நல்லா கெட்டியாக போகுது, பல விஷயம் இருக்குதுங்க. இன்னும் சொல்லணுன்னா எவ்வளோ விஷயம் இருக்குது. இதெல்லாம் கண்டுபிடிக்கணும். சும்மா பைத்தியக்காரத்தனமாக இன்றைக்கி வாங்கி போகிறத நாளைக்கே போய் டப்புனி பார்க்குறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.